அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam Pushpa samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோங்க. இந்த மழை நேரத்தில் இஞ்சி வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். இஞ்சி தோசை. இஞ்சி தோசைக்கு நம்ம எடுத்துக்கிறது தோசை மாவு இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. திட்டமாக கரைச்சிக்கணும் தண்ணி ஊற்றி. கிராம் இஞ்சி நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சியை வந்து மாவில் போட்டுக்கிறேன். மாவில் உப்பு போட்டு கலந்து வச்சுக்கிறேங்க. இஞ்சி சாறு வந்து மாவில் இறங்கணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தவா வச்சுருக்கிறேன். ஆயில் ஊற்றிக்கலாங்க. இந்த தோசை வந்து கனமாக தான் ஊற்றணும், நைஸாக ஊற்றக்கூடாதுங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் இதுமாரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. சின்ன சின்ன கொத்தமல்லி இந்த தோசை மேலே போட்டுக்கிறேன். கட் பண்ண பச்சை மிளகாவை தோசை மேலே போட்டுக்கலாம். இந்த தோசைக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, இதுவே காரமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. ஒரு பக்கம் வெந்தோன்னா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுதுங்க. மழை காலத்துக்கு பனி காலத்துக்குலாம் இஞ்சி தோசை ரொம்ப நல்லது. இப்போ இதை எடுத்துடலாம். மறுபடியும் இருக்கிற மாவை ஊற்றி தோசை சுட்டு எடுத்துடலாம். குழந்தைங்க சாப்பிடும்போது இது இஞ்சி தோசைன்னு தெரியாது, ஆனாலும் குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.